கார்ப்பரேட் சலூன் விலைப்பட்டியல் விளம்பர பலகையை அகற்றக் கோரி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முடி திருத்தும் தொழிலாளர்கள் பேரணியாக வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.
சாதாரண முடிதிருத்தும் தொழிலாளர்களை பாதிக்கப்படக்கூடிய வகையில இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெருமுதலாளிகள் நடத்தக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவங்களுடைய கடைகளை ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணி அவங்களுடைய விதம் விதவிதமா செய்யக்கூடிய சர்வீஸ் எதையுமே அவங்க சொல்றது இல்ல. வெளியில ரோட்ல கொண்டு வந்து நாற்பத்தொன்பது ரூபா, தொண்ணூத்தொன்பது ரூபா ஹேர் கட்டிங் ஷேவிங் சொல்லிட்டு போர்டு வைக்கிறதுனால சாதாரண தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. இதை உடனே வந்து அரசாங்கம் தலையிட்டு உடனே தடுத்து நிறுத்தியாக வேண்டும். இந்த ஏழை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று உங்களிடம் அரசாங்கத்திடம் கோரி கோரிக்கை வைக்கின்றோம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் முடி திருந்தும் தொழிலாளர்கள் மிகவும் சிரமப்பட்டு சங்கத்திற்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயம் செய்யப்பட்டு நூற்றுக்கணக்கான தொழிலாளிகள் முடி திருத்தும் தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ராமநாதபுரத்தை சேர்ந்த சிவா என்பவர் ராமநாதபுரம் நகர் பகுதியில் நான்கு கார்ப்பரேட் கடைகளை உருவாக்கி வெளியில் போர்டு வைத்து விளம்பரம் செய்வதால் இவரை பார்த்து மற்ற கார்ப்பரேட் கடைகளும் அவரை பின்பற்றி முடி திருத்த தொன்னூற்றொன்பது ரூபாய் எனவும் முக சவரம் செய்ய நாற்பத்தொன்பது ரூபாய் எனவும் குறைந்த விலையில் பிரம்மாண்டமாக விளம்பரம் செய்துள்ளனர். நகர் முழுவதும் விளம்பர போஸ்டர்கள் மற்றும் பெரிய அளவில் விளம்பர பதாகைகளை வைத்துள்ளனர். மருத்துவர் நலச்சங்க நிர்ணயித்த தொகையை விட மிகவும் குறைவானதாக இருப்பதால் ராமநாதபுரம் நகரில் நூற்று இருபது சலூன் கடைகளுக்கு தொழில் பாதிக்கும். இதனால் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் முன்னூறு குடும்பங்களும் தங்களது வாழ்வாதாரத்தை இழக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். எனவே கார்ப்பரேட் பெரிய அளவில் ஹைடெக் சலூன் கடைகளை தொடங்கி நடத்தி வரும் அக்கடையின் உரிமையாளரிடம் விசாரணை செய்து விலை விளம்பர பேனர்களை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மருத்துவர் சமூக நலச்சங்கத்தைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட முடி திருத்தும் தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பேரணியாக வந்து ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
சாதாரண முடிதிருத்தும் தொழிலாளர்களை பாதிக்கப்படக்கூடிய வகையில இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெருமுதலாளிகள் நடத்தக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவங்களுடைய கடைகளை ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணி அவங்களுடைய விதம் விதவிதமா செய்யக்கூடிய சர்வீஸ் எதையுமே அவங்க சொல்றது இல்ல. வெளியில ரோட்ல கொண்டு வந்து நாற்பத்தொன்பது ரூபா, தொண்ணூத்தொன்பது ரூபா ஹேர் கட்டிங் ஷேவிங் சொல்லிட்டு போர்டு வைக்கிறதுனால சாதாரண தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. இதை உடனே வந்து அரசாங்கம் தலையிட்டு உடனே தடுத்து நிறுத்தியாக வேண்டும். இந்த ஏழை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று உங்களிடம் அரசாங்கத்திடம் கோரி கோரிக்கை வைக்கின்றோம். இப்ப சாதாரண சலூன் கடைக்காரர் வந்து ஒரு கண்ணாடி, ஒரு சேர் வச்சிருப்பாரு. அவருடைய ரேட் என்ன பண்ணுவார்னா, நாங்க சங்கத்திலிருந்து ஃபாலோ இது விதிமுறைப்படி நாங்க ஃபாலோ பண்ண வைக்கிற ரேட்டை வந்து உள்ள வச்சிருப்பாரு, அதை வாங்குவாரு. ஆனா பக்கத்திலேயே வந்து மிகப்பெரிய அளவுல பொருட்செலவுல ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் செலவு பண்ணி கடை வச்சு இந்த சாதாரண கடைக்காரர் வாங்குறதை விட பாதி விலைக்கு வந்து அவங்க வந்து வாங்குனாங்க அப்படின்னா, அப்ப இந்த கடைக்காரருடைய, அதாவது நியாயமான நேர்மையான முறையில நடத்தக்கூடிய இந்த கடைக்காரர் சாதாரண தொழிலாளருடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்படும். அவங்க அவங்க என்னன்னா அது வந்து டிராப், அவங்க வாடிக்கையாளர்களுக்கு வலை விரிக்கிறாங்க. அது அந்த அவங்க வாடிக்கையாளர் மட்டும் மாட்ட போறதில்ல. அதனால இந்த சாதாரண தொழிலாளர்களுடைய வாழ்க்கையும் முற்றிலுமாக அழிக்கப்படும். அதை உடனே அரசாங்கம் தடுத்து நிறுத்தியாக வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றோம்.